யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களே, இன்று நாங்கள் மிகவும் முக்கியமான ஒரு நாளிலே இருக்கிறோம். இந்த உலகமே இந்த நாளிலே அமைதியோடு இருக்கிறது. அது இயேசுவினுடைய பாடுகளை, மரணத்தை தியானிக்கிறது. இன்று பெரிய வெள்ளிக்கிழமை. இயேசு நமக்காக தன்னுடைய உடலிலும் உள்ளத்திலும் ஏற்பட்ட ஏற்றுக்கொண்ட பாடுகளை நாங்கள் மரண வேதனையை இன்றைய நாளிலே தியானித்து இயேசுவினுடைய இறப்பை கொண்டாடுகிறோம். திருப்பலி புத்தகத்தின் அடிப்படையிலே நாங்கள் பார்த்தால் இயேசுவின் திருப்பாடுகளின் கொண்டாட்டம் என்று நாங்கள் கொண்டாடுகிறோம். இயேசுவினுடைய மரணத்தை கொண்டாடுகிறோம். யாருமே மரணத்தை கொண்டாடுவதில்லை. ஆனால் இயேசுவின் மரணத்தை திருப்பாடுகளின் கொண்டாட்டம் என்று கொண்டாடுகிறோம். காரணம் என்ன? இன்றைய நாள் வரலாற்றிலேயே மிகவும் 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 சிறப்பான நாளாக மாறியதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இவ்வளவு காலமாக இருந்த கடன் பத்திரம், பாவம் என்கின்ற கடன் பத்திரத்தை இயேசு ஆண்டவர் கிழித்து போட்டார். அதை இல்லாமல் ஒழித்தார். எனவே இன்றைய சிந்தனைக்காக நான் எடுத்துக்கொள்வது சாவுக்கு சாவுமணி அடித்த இயேசு. சாவுக்கு சாவுமணி அடித்த இயேசு. அது என்ன சாவு? நாங்கள் நினைப்பது போன்று இந்த உடல் இறக்கின்ற சாவு அல்ல அந்த சாவு. நாங்கள் ஒரு செத்த வீட்டிலே அல்லது சாவு வீட்டிலே என்ன செய்வோம்? உடலை வைத்து அதற்காக புலம்பி ஒப்பாரி வைத்து அவர்கள் செய்த நன்மையை நினைத்து அழுது புலம்புவோம். அந்த சாவு அல்ல இந்த சாவு. இரண்டு விதமான பிறப்பு இருக்கிறது, இரண்டு விதமான சாவும் இருக்கிறது. எது அன்பான சகோதரங்களை? பிறப்பு என்ன? ஒன்று உடல் ரீதியாக நாங்கள் இந்த உலகத்திலே பிறக்கின்ற பிறப்பு, இரண்டாவதாக ஆன்மீக ரீதியாக பிறக்கின்ற திருமுழுக்கிலே பிறக்கின்ற பிறப்பு. அதுபோன்று இறப்பு என்ன? என்னுடைய உடல் இறப்பது, இரண்டாவது என்னுடைய ஆன்மா இறப்பது. இதில் எது முக்கியமானது? மனிதனே நீ மண்ணாக இருக்கிறாய், மண்ணுக்கு திரும்புவாய். நாம் பிறந்தவர்கள் இறக்க வேண்டும் என்பது நியதி. அருமையான ஒரு பாடல் இருக்கிறது, பிறக்கின்ற போதே இறக்கின்ற தேதி. அது நமக்கு எழுதப்பட்டிருக்கிறது, நாம் அறியாமல் இருக்கிறோம். ஆனால் அன்பான சகோதரங்களே, இந்த பெரிய வெள்ளிக்கிழமையிலே நாம் தியானிக்க வேண்டியது என்னவென்று சொன்னால், என்னுடைய ஆன்மா இறப்பை தழுவாமல் இருப்பதற்காக ஆன்மாவை கொள்ளை கொண்டிருந்த, கவ்விக்கொண்டிருந்த பாவம் என்கின்ற அந்த வியாதிக்கு இயேசு இன்றைய நாளிலே சாவுமணி அடித்தார். நம்முடைய ஆன்மாவை கவ்விக்கொண்டிருந்த சாவு என்ன சாவு? ஆன்மாவை அழிக்கின்ற சாவுக்கு இயேசு சாவுமணி அடித்தார் இன்றைய நாளிலே.
எனவே இது ஒரு முக்கியமான நாள். இந்த சாவு எப்பொழுது உதயமானது? ஆதியிலே ஆதாமும் ஏவாளும் கடவுளுடைய கட்டளையை மீறி உண்ணக்கூடாது என்று சொல்லப்பட்ட மரத்திலே இருந்து கனியை உண்டதனால் இந்த சாவு இந்த உலகத்திற்கு வந்தது. பாவம் என்கின்ற நோய் வந்தது. சாவு மனிதனை கவ்விக்கொண்டது. ஆனால் அன்னை மரியாளினுடைய வயிற்றிலே பிறந்த இயேசு என்கின்ற கனி சிலுவை மரண மரத்திலே ஏற்றப்பட்டு நம் அனைவருக்கும் மீண்டும் மோட்சத்தை கொண்டு வந்து தந்தது. அதுதான் இந்த நாளினுடைய சிறப்பு. இது ஒரு புதுமை நிறைந்த நாள். மோட்சத்தின் வாசல் நமக்காக திறக்கப்பட்ட நாள். எல்லா இருந்த இருக்கக்கூடிய எல்லா தடைகளும், அதனால் தான் அவருடைய இறப்பிலே இயற்கையே இயற்கையே தடம் புரண்டது. ஆயினும் இயேசு ஆண்டவர் சாதித்து காட்டினார். எதை? தான் வந்ததனுடைய நோக்கம். இறையியலாளர்கள் சொல்லுகிறார்கள், இவ்வளவு காலமும் இருந்த பாவத்தின் பிடிக்கும் மன்னிக்க முடியாமல் இருந்த தன்மைகளுக்கும் இயேசு ஆண்டவர் பெரிய வெள்ளிக்கிழமை அவர் மன்னிப்பு பத்திரத்தை எழுதி வைத்தார். உலகம் முடியும் வரை பிறக்கின்ற ஒவ்வொரு ஆன்மாக்களுக்கும் அவர் மன்னிப்பு பத்திரத்தை எழுதி வைத்தார். எனவே இன்றைய நாள் அருளினாடையை இயேசு எமக்கு போத்திய நாள். அருளினாடையை அணிந்திருந்தார்கள் ஆதாமும் ஏவாளும் இன்பவனத்திலே. ஆனால் எப்பொழுது கீழ்ப்படியாமையால் பாவம் செய்தார்களோ அன்று அருளினாடை இல்லாமல் சென்று இலைகுலைகளால் ஆடைகளை செய்து தங்களை போர்த்தி கொண்டார்கள். அந்த இழந்து போன அருளின் ஆடையை மீண்டும் உடுத்துவதற்கு ஆடை களையப்பட்ட இயேசு அவமானத்தின் சின்னமேறி இன்று சாவுக்கு சாவுமணி அடித்து அருளை கொண்டு வந்திருக்கிறார். எனவே நீங்களும் நானும் இந்த நாளிலே இயேசுவினுடைய பாடுகளை கொண்டாடுகிற பொழுது மீண்டும் ஒரு முறை என்னுடைய ஆன்மாவை பரிசீலனை செய்து பார்க்க வேண்டும். என்னுடைய ஆன்மா அருளினால் போர்த்தப்பட்டிருக்கிறதா, இல்லை பாவத்தினால் அது போர்த்தப்பட்டு கவ்வப்பட்டு அது இறக்கின்ற தருவாயில் இருக்கிறதா? அன்பான சகோதரங்களே, நல்ல மனச்சான்றோடு வாழாத ஆன்மாக்கள் பாவத்தினுடைய பிடிக்குள்ளே உள்வாங்கப்பட்டு, மனச்சான்றை பற்றி சொல்லுகின்ற பொழுது the voice of God, இறை குரல், இறைவன் ஒரு மனிதனுக்குள்ளே இருக்கிற இறைவனின் குரல், அதுதான் அவனுடைய நீதிமன்றம். இது அவனுக்கு ஒழுங்கான வழிகாட்டாமல் இருந்தால் அவன் பாவத்துக்குள்ளே வீழ்கிறான், நடைபிணமாக இருக்கிறான், பாவம் கவ்விக்கொள்கிறது, செத்து போகிறான். எந்த சாவு இது? உடல் சாவு அல்ல, நடைபிடை பிணமாக நடை பிணமாக இருப்பான். ஆனால் அவனுடைய ஆன்மா இறந்து போயிருக்கும். யூதாஸ் மீண்டும் நமக்கு இந்த இடத்திலே ஒரு உதாரணமாக இருக்கிற அவனுடைய ஆன்மா பாவம் கவ்விக்கொண்டது. சாத்தான் ஏறி குந்தியிருந்தான். இதனால் நடந்தது என்ன? ஆன்மாவும் இறந்து அவனும் இறந்து போனான். நம்முடைய வாழ்க்கையிலே இன்றைய நாளிலே இயேசுவினுடைய திருப்பாடுகளை கொண்டாடுகிற பொழுது, சாவுக்கு சாவுமணி அடித்த இயேசு என்னுடைய ஆன்மாவுக்கு வரவிருந்த அழிவு என்கின்ற நரகம் என்கின்ற பாவம் என்கின்ற சாவுக்கு, சாத்தானுக்கு இயேசு சாவுமணி அடித்தார் இன்றைய நாளிலே. நாம் அனைவரும் இன்று பெருமையோடும் மகிழ்ச்சியோடும் நல்ல ஆன்மீக வாழ்வு வாழ பாவசங்கீர்த்தனம் பெற்று அருள்நிலையை புதுப்பித்து கொண்டு மீண்டும் அவருக்குள்ளே வாழ்வதற்கு இந்த நாள் நமக்கு அவருடைய இரத்தத்தினாலே உறுதிப்படுத்தப்பட்ட நாளாக இருக்கிறது. அதனால் தான் பேதுருவானவர் சொல்லுகிறார், உங்களை மீட்பதற்காக கொடுக்கப்பட்டது பொன்னோ வெள்ளியோ அல்ல, மாறாக மாசு மறுவற்ற இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் அது இன்றைய நாளில் தான் சிந்தப்பட்டது. இதனால் இயேசு பாவங்களை கழுவினார், சாவுக்கு சாவுமணி அடித்தார். சாவுக்கு சாவுமணி அடித்த என் இயேசுவுக்கு இன்றைய நாளிலே வணக்கம் செலுத்துவோம், மரியாதை செலுத்துவோம். திருச்சிலுவை ஆராதனையின் போது இயேசு என்னை மன்னியும் என்று சொல்லுவோம். மீண்டும் அருள்நிலைக்குள்ளே புதுப்பிக்கப்பட்ட வாழ்க்கைக்குள்ளே வாழவும், சாவுமணி அடித்த இயேசுவுக்கு என் வாழ்நாள் முழுவதும் பிரமாணிக்கமாக இருக்கவும் முயற்சி எடுக்கின்ற உறுதி எடுக்கின்ற நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளுவோம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவருக்கும் அவருடைய பாடுகளின் வழியாக அருள் தருவாராக. ஆமேன்.